சிறப்பு மிகுந்த சிறுதானிய வணக்கங்கள். உங்கள் இயற்கை சின்னையா நடேசனின் மிகப்பெரிய கண்ணோட்டம். சிறுதானியங்கள் ஏன் சிறுதானியங்கள்? அது எப்படின்னா, பருவ காலத்துல பயிர் செஞ்சா அது பேரு சிறுதானியம். நல்லா புரிஞ்சுக்கணும். பட்டம் தவறாம விவசாயம் பண்ணாதான் இதை அறுவடை பண்ண முடியும். இதுக்கு இயற்கையே வரம், அதுதான் இதோட தரம். அப்ப வரமும் இருக்கணும், தரமும் இருக்கணும், அறமும் இருக்கணும். அப்பதான் அது தமிழ் பாரம்பரியம். அப்ப அறத்தோடு வாழணும், அந்த அகரத்தோடு வணங்கணும், அதை அர்ப்பணிக்கணும். அப்ப அறப்பணியிலையும் ஈடுபடணும். அவ ஆரோக்கியமாகவும் வாழணும்னா சிறுதானியங்களை பயிர் செய்யவும் செய்யணும், சிறுதானியங்களை உணவு பட்டியல்ல சிறப்பா சாப்பிடவும் செய்யணும். சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும், அதாவது மரணப்படுக்கையில இருக்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தாங்க சிறுதானியம். சிறுதானியத்தை மதிப்பு கூட்டுனா உலகளாவிய சந்தை வரைக்கும் ஒரு கை பார்த்துடலாம். அத தமிழ இன்னைக்கு சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கா. வண்ண வண்ண காவியங்கள் படைப்பதற்கும் வண்ண வண்ண ஓவியங்கள் படைப்பதற்கும் சிறுதானியம் தாங்க சாட்சி. நீங்க படமா வரைஞ்சாலும் சரி, பாக்கியமா வரைஞ்சாலும் சரி, அற்புதமா சமைச்சாலும் சரி, பல வண்ணங்கள்ல சமைக்கணும்னா சிறுதானியத்துலதான். சாமையை பாருங்க ஒரு வண்ணம், சத்தான கேழ்வரக பாருங்க ஒரு வண்ணம், இதனுடைய வடிவங்களும் ஒரு திண்ணம். அப்ப பின்னமில்லா வாழ்க்கைக்கு கோணமில்லா அந்த கோள்களுடைய இயக்கத்திற்கு எப்போதுமே குறைவில்லாத வாழ்க்கைக்கு நம்முடைய சிறுதானியங்கள். அப்ப சிறுதானியங்களை பயிர் செய்வோம், சிறப்புடன் வாழ்வோம். எங்கு பார்த்தாலும் இயற்கையோடு இணைவதற்கு சிறுதானியங்கள் தான் கால்நடைகளையும் இணைக்கிறது, சிறு சிறு பூச்சிகளையும் இணைக்கிறது, வண்ணத்து பூச்சிகளின் வண்ணமயமான வாழ்வியலையும் உறுதி செய்கிறது. தேனீக்களை சிறகடித்து பறக்கச் செய்து தேனான வாழ்க்கைக்கும் தேனிலவு வாழ்க்கைக்கும் அச்சாரமிடுவது. சர்க்கரை இல்லாத வாழ்வியலுக்கு சத்தான பொருள் எப்போதும் வித்தான சிறுதானியங்கள் என்பதை புரிந்து கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு ஆங்காங்கே மலைவாழ் மக்களும் சிறுதானியங்களை பயிரிடுகிறார்கள், மானாவாரி நிலங்களிலும் பயிர் செய்கிறார்கள். ஆகவே விளைச்சல் தரமானதாக இருக்கிறது. பருவ காலத்தில் இந்த மண்ணையும் மக்களையும் ஆகாயத்தையும் இணைக்கக்கூடிய மகத்துவம் நிறைந்தது சிறுதானியங்கள் என்பதை புரிந்து கொண்டு குறைந்த செலவில் அதிக விளைச்சலையும் அதிக சத்துக்களையும் அதிக ஆரோக்கியத்தையும் நிலைநாட்டுவது சிறுதானியங்கள். ஆகவே இந்த ஆண்டு உலகளாவிய நிலையில் சிறுதானிய ஆண்டு என்று கொண்டாடி கொண்டிருக்கும் நாம் ஒவ்வொருவரும் சிறுதானியங்களை பயிர் செய்வதற்கு விவசாயிகளுக்கு ஊக்கமளிப்போம். சிறப்புடன் கால்நடை வளத்தை உறுதிப்படுத்த சிறுதானிய விளைச்சலில் வரக்கூடிய தானியமும் மானியம் இல்லாத விளைச்சலும் நம்மை காக்கின்றது. ஆகவே கடன் இல்லாத வேளாண்மையே காலமெல்லாம் நமக்கு மேலாண்மை என்பதை புரிந்து கொண்டு வேளாண்மையும் மேலாண்மையும் நமது ஆளுமை என்பதை தமிழ் பாரம்பரிய சொந்தங்களுக்கு உரித்தாக்குகிறேன். சிறுதானிய மதிப்பு கூட்டு பொருட்களை சிறப்பு மிகுந்த வாழ்வியலாக்கி அனைவரும் பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொண்டு உங்களுக்கு சத்தான உணவுப் பொருள் கிடைக்க வேண்டும் என்றால் காரைக்குடி பகுதியில் சிவகங்கை சீமையில் நமது வயலும் வரப்பும் அங்காடிக்கு வாருங்கள். வளமான எதிர்காலத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். நோயில்லா பெருவாழ்வு, மகிழ்ச்சியான வாழ்வு, செல்வச்செழிப்பு வாழ்வு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், உயர்க தமிழ்.